உணவு எல்லோருக்கும் பொதுவானது அல்ல, நல்லா புரிந்து கொள்ளணும். உணவு எப்போதும் பொதுமைப்படுத்தக்கூடாது. ஒருத்தருக்கு சரியான உணவா இருக்கிற உணவு இன்னொருத்தருக்கு சரி இருக்காது. ஆஸ்திரேலியாவில் சரியான உணவு அருப்புக்கோட்டையில் சரியா இருக்காது. அதனால அவங்கவங்க நிலத்துல அவங்கவங்க வாழ்வியல்ல அவங்கவங்க உடல் வாகிற்கு ஏற்ற மாதிரி நமக்கான உணவை நாம் வந்து தேர்ந்தெடுத்துக் கொள்ளணும். அதற்கான அடிப்படை அறிவை நம்ம தேர்ந்தெடுக்கணும். எனக்கான உணவு எதுன்னு நான் போய் டயட்டிஷியன்ட்ட தான் போய் கேட்கணுமா, இல்லை போய் டாக்டர்கிட்ட கேட்கணும்? பார்க்கும்போது அவர்களிடம் கேட்டுக்கொள்ளுங்க. அதை தாண்டி ஒரு சில அடிப்படை புரிதல் இருக்கணும். என்ன புரிதல் இருக்கலாம்? முதல் விஷயம் வந்து என்ன அப்படின்னா, ஒரு பொத்தாம் பொதுவாக நம் உணவு கொஞ்சம் லோ கிளைசிமிக் கீட்டோ டயட்டா இருக்கணும். லோ கிளைசிமிக் கீட்டோ டயட் அப்படின்னா சர்க்கரையை வேகமா ரத்தத்தில் கலக்கக்கூடிய உணவு இனிமேல் வேண்டாம் நண்பர்களே. படு வேகமா நம்ம இனிமேல் சர்க்கரை ரத்தத்துல கலக்க வேண்டாம். கொஞ்சம் கூடுதல் புரத உணவு தேவைதான். நம்ம தமிழ் சமூகம் புரதத்தை ரொம்ப ஒதுக்கி ஒதுக்கி குறைவாகவே சாப்பிட்டுட்டு இருக்கு. அதை வந்து புரதம் நம்ம கூட எடுக்கணும். இப்போ புலால் சாப்பிட்றவங்க விட கொஞ்சம் ஓரளவுக்கு புரதம் கிடைச்சிரும். வெஜிடேரியன் சார் அப்படின்னு நான் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க வெஜிடேரியனாக இருக்க மாட்டாங்க, அவங்க வெறும் சோற்றேரியனாக இருப்பாங்க. சோத்தை அள்ளி போட்டு காயை கொஞ்சோட வச்சுட்டு நான் வந்து நான் வெஜிடேரியன் சொல்லிட்டு இருப்பாங்க. வெஜிடேரியன் அப்படின்னா தட்டு முழுக்க வெஜிடபிள் இருக்கணும், சோறை கொஞ்சமாக வச்சுக்கணும். அதனால நம்மளுடைய உணவு லோ கிளைசிமிக் கீட்டோ டயட்ங்கிறத ஒரு பொதுவான சில விஷயமா வச்சுக்கலாம். அப்போ அந்த உணவுகளில் காலையிலிருந்து எடுத்தோம்னா காலை பானம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம எல்லாரும் நல்ல பல பேர்கிட்ட பேச வரும்போது சொல்லும்போது, சார் எல்லாம் சொல்லுங்க சார், இந்த தயவு செய்து இந்த காஃபி வேண்டான்னு மட்டும் சொல்லிடாதீங்க. காஃபி சாப்பிடுங்க, தப்பு இல்லை, எனக்கு கூட காஃபி பிடிக்கும், ஏதோ ஒரு நாளைக்கு ரெண்டு நாள் காஃபி சாப்பிடலாம். ஆனால் காஃபி மட்டும்தான் குடிப்பேன் அப்படிங்கிறது தப்பு. ரெண்டாவது, காலையில் நான் இல்லை காஃபிலாம் இல்லை சார், நான்லாம் டீ தேநீர் குடிப்பேன் அப்படின்னா தேநீர் குடிக்கலாம். தேநீர் மிகச்சிறந்த ஒரு உணவு. அது ஆக்சுவலாக ஒரு சீன குடிநீர். அது சீனாவில் அது ஒரு கஷாயமாக குடிச்சாங்க. அங்கே போனால் இங்கிலீஷ்காரன் குடிச்சு பார்த்தா, டே இது உண்மை ஒரு மாதிரி பண்ணுதே, நல்லா இருக்கே அப்படின்னு. அவன் பண்ண தப்பு என்ன அப்படின்னா, உலகம் முழுக்க நல்ல நல்ல மரங்கள் இருந்த அத்தனை மரத்தையும் வெட்டி அங்கே போய் தேயிலையை பயிரிட்டு தேயிலை தோட்டமாக்கிட்டான். உங்க மேற்கு தொடர்ச்சி மலையா இருக்கட்டும், அதுல இருந்த சோழ மண்டல காடுகள் ஆகச் சிறந்தது நமக்கு. ஆனால் அந்த சோழ மண்டல காடுகள் எல்லாம் எடுத்து அவன் டீ குடிக்கிறதுக்கு அவ்வளவு கிரீன் கார்பெட்டாக உருவாக்கிட்டு போயிட்டாங்க. அப்படி இருந்தால் கூட தேயிலை நல்லதுதான். ஆனால் தேநீர் எப்படி போடணுங்கிறது முதல்ல ரொம்ப எளிய விஷயம்தான். அதுவே நமக்கு பல பேருக்கு தெரியாது. நம்ம சாப்பிட்ற தேநீருக்கு பேர் தேநீர் கிடையாது. இப்போ கூட எனக்கு வச்சிருக்காங்க பக்கத்துல. இந்த தேநீருக்கு பேர் வந்து தேயிலை பால் பாயாசம். நீங்க வந்து தேநீர் அப்படின்னா நல்லா கொதிக்கிற வெந்நீர்ல கொஞ்சம் தேயிலையை போட்டு ரெண்டு நிமிடம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த மூடியை எடுத்துட்டு அதை வடிகட்டி குடிச்சா அதுதான் தேநீர்.